மண்டபம் அடுத்து மரைக்காயர்பட்டினம் பகுதியில் கொலை தொடர்பாக ஒருவரை தேடி சென்றபோது கடற்கரை அருகே வீட்டின் பின்புறம் இலங்கைக்கு கடத்துவதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த ஐம்பது லட்சம் மதிப்புள்ள சுறா துடுப்புகள், சுக்கு, செருப்பு அடங்கிய இருபத்தி மூன்று சாக்கு பண்டல்களை மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தனிப்பிரிவு போலீசார் இன்றைய தினம் பறிமுதல் செய்து வீட்டின் உரிமையாளர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லாணி அடுத்த திணைக்குளம் கடற்கரையில் கடந்த சனிக்கிழமை இரவு ராமநாதபுரம் சின்னக்கடை பகுதியைச் சேர்ந்த சையது அப்துல்லா என்பவர் மர்மமான முறையில் உயிரிழந்து கிடந்தார். உடலை கைப்பற்றிய போலீசார் நடத்திய விசாரணைகளில் சையது அப்துல்லா கொலை செய்யப்பட்டது தெரியவந்தது. இதனை அடுத்து கொலை செய்த நபர்களை போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். இந்த நிலையில் சையது அப்துல்லா கொலை வழக்கில் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் மண்டபம் அடுத்து மரைக்காயர் பட்டினம் கடற்கரை அருகே வசித்து வரும் ஆஷிப் என்பவருடைய வீட்டிற்கு திருப்புல்லானி காவல் நிலைய சிறப்பு பிரிவு போலீசார் மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தனிப்பிரிவு விசாரணைக்காக சென்றனர். ஆனால் ஆசிப் வீடு பூட்டப்பட்டிருந்ததனால் வீட்டின் பின்புறம் உள்ள கடற்கரை வழியாக வீட்டிற்குள் சென்ற போலீசார் வீட்டின் பின்புறம் இருந்து குடிசையை சோதனை செய்த போது இலங்கைக்கு கடத்துவதற்காக கடத்தல் பொருட்கள் அடங்கிய இருபத்தி மூன்று சாக்கு மூட்டைகள் பதுக்கியிருந்தது தெரியவந்தது. இதனையடுத்து மூட்டைகளை எடுத்து போலீசார் சோதனை செய்த போது அதில் பதினைந்து மூட்டைகளில் சுறா துடுப்புகள், நான்கு மூட்டைகளில் சுக்கு, நான்கு மூட்டைகளில் செருப்புகள் இருந்தது. இருபத்தி மூன்று மூட்டைகளையும் பறிமுதல் செய்து தனிப்பிரிவு போலீசார் அதனை மண்டபம் காவல் நிலையத்திற்கு எடுத்து வந்து விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். மேலும் பறிமுதல் செய்யப்பட்ட பொருட்கள் அனைத்தும் கடல் வழியாக இலங்கைக்கு கடத்தி செல்வதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்ததாகவும் சுறா துடுப்புகள் நாற்பது லட்சம் ரூபாய், அதேபோல செருப்பு மற்றும் சுக்கு பத்து லட்சம் ரூபாய் என மொத்தமாக ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடத்தல் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளதாகவும் தலைமறைவான வீட்டின் உரிமையாளர் ஆசிப் என்பவரை தீவிரமாக தேடி வருவதாகவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் தலைமறைவாகியுள்ள ஆசிப் மீது பல்வேறுபட்ட கடத்தல் வழக்குகள் நிலுவையில் உள்ளது குறிப்பிடத்தக்கது.
இல்லை இல்லை மூட்டை. ஆ ஆ சரி. ஆ ஆ ம்
நான் கேட்குறேன். பாரதி ஃபோன் எடுக்கல.
ம் சரிங்க சார்.
இருக்கு இருக்கு, சுக்கு இருக்கு. சுக்கு, செருப்பு, பீலி.
என்னை எடுத்துறாதீங்க.
உங்களை எடுக்கல.
ஆ, பொருளை மட்டும் எடுங்க.
சுக்கு செருப்பு கீழக்கரை சைடுலேருந்து வந்துருக்கு.
மாட்டிருக்காங்க. கீழக்கரையிலேருந்து தான் வந்தது. அது மட்டும் தான் தெரியும் எனக்கு.
ம் ம்.
கத்தியங்கம்மா.
தாத்தா தூக்கி
ஆமாண்ணே, அப்பதே மோந்த.
அதை எடுத்து உள்ள சொல்லி விட்டுருங்களேண்ணா. போகாதுங்க அந்த இது அதுலேயே எடுத்த வாக்கில் சொல்லுவாங்க.
சரி ஆகா போட்டா.
இதில் வந்துடுயா?
தேடி.
சுக்குடா தம்பி. அது வந்து மீன்.
அந்த போற போற இருந்தாங்கள போற இதெல்லாம் புரிஞ்சுக்க. அத்தைக்கு சொல்றேன், போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து சொல்றேன். ஆனா நாளைக்கு ஒரு நேரத்துல நீ நல்லா இருக்கும்போது இந்த அத்தைய நீ ஒதுக்கணும். தப்பா உன் புருஷன் இனிமேல் உன்னை ஒதுக்கு பண்ணிட்ட. என்ன ஒரு கேவலமா கேவலமான நினைச்சு ஒரு கேவலமான கேள்வி.